கர்த்தருடைய பரிசுநாமத்துக்கு ஸ்தோத்திரம். நம்ம நிறைய கிறிஸ்தவர்கள் வந்து நம்மளோட வாழ்க்கையில் நம்ம எது செய்தாலுமே வந்து அது வந்து பலன் கொடுக்க மாட்டேங்குது. நான் ஒரு வேலைக்கு போனாலும் கூட எனக்கு அது நிரந்தரமாக இருக்க மாட்டேங்குது. ஒரு தொழில் செஞ்சால் கூட அதுலேருந்து எனக்கு போதிய வருமானம் இல்லை. நான் ஒரு ஊழியத்தில் இருக்கிறேன், கடவுள் வந்து நிறைய ஆத்துமாக்களை கொடுக்க மாட்டேங்கிறாரு. எனக்கு அந்த ஆத்தும தாகம் இருக்குது, நான் சம்பாதிக்கணும்னு ஆசையாக இருக்குது, நான் தேவனுக்கு பிரியமாய் வாழணும்னு ஆசையாக இருக்குது. ஆனாலும் அந்த கனி கொடுக்குற வாழ்க்கை எனக்கு கிடைக்கலையே, நான் செய்கிறதெல்லாம் வாய்க்க மாட்டேங்குது, நான் என்ன செஞ்சாலும் அது நல்லதாக முடிய மாட்டேங்குது, கெட்டதாக முடியுதுன்னு சொல்லி நிறைய நேரம் நிறைய கிறிஸ்தவர்கள் சொல்ல கேள்விப்பட்டிருக்கோம். ஸோ இதெல்லாம் ஏன் நடக்குதுன்னு நம்ம யோசிச்சு பார்த்தோம்னா நமக்கு முக்கியமான ஒரு சங்கீதம் இருக்குது. மேபி நிறைய பேர் இதை கேட்ட உடனே அந்த சங்கீதம் ஞாபகம் வந்திருக்கும். சங்கீதம் ஒன்று ஒன்றில் துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நடவாமலும் பாவிகளுடைய வழியில் நில்லாமலும் பரியாசக்காரர் உட்காரும் இடத்துல உட்காராமலும் கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாக இருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் நீர்க்கால்கள் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலையுதிராதிருக்கிற மரத்தை போல் இருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். எப்போ வாய்க்கும்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து துன்மார்க்கருடைய ஆலோசனை நடக்கக்கூடாதான். அதாவது துன்மார்க்கர்னா என்ன அப்படின்னு சொல்லி நம்ம நிறைய பேர்த்துக்கு தெரியாது இல்லையா? ஸோ துன்மார்க்கர்னா வந்து பார்த்திங்கன்னா கர்த்தருடைய கட்டளைகள் மீறுவது, அவருடைய கற்பனைகளை மீறுவது, அடுத்தவங்களை துன்பப்படுத்துறது, பெருமை, நான் தான் எல்லாம், என்னால் தான் முடியும், அந்த சுயம் இருந்து கொண்டே இருக்கு. அதாவது கர்த்தரின் பேரில் ஒரு பயமே கிடையாது. கடவுள் வந்து இந்த துன்மார்க்கரை குறித்து நிறைய நேரத்தில் சொல்லியிருப்பார் இல்லையா? அடுத்து வந்து பாவிகள். பாவிகள்லாம் வந்து பாவம் செய்வாங்க, கர்த்தர் மேலே ஒரு அன்பு இருக்காது. அதே மாதிரி எப்படின்னா கர்த்தருக்கு பதிலாக ஏதாவது ஒன்று மாற்றிக்கலாம். அதாவது உலகத்தின் காரியங்கள், நான் எனக்கு பணம் ரொம்ப முக்கியமாக இருக்கும், என் வேலை ரொம்ப முக்கியமாக இருக்கும், என்னோட தொழில் முக்கியமாக இருக்கும், என் கணவன், என் மனைவி, என் பிள்ளைகள், கர்த்தர் இருக்க வேண்டிய இடத்துல எதெல்லாம் நம்ம மாற்றி வைக்கிறோமோ அதெல்லாம் பாவம். அதே மாதிரி வந்து வசனம் சொல்லியிருக்கல, ரெண்டு எஜமானர்களுக்கு நம்ம ஊழியம் செய்ய முடியாது. நிறைய நேரம் வந்து கடவுளும் வேணும், எனக்கு உலகத்தின் பணமும் வேணும்னு சொல்லி நம்ம வந்து அந்த உலகத்தில் வாழ்றது. இந்த ரெண்டு பேர்த்துக்கும் இல்லை, பாவிகள்னா மேபி அவங்க மனம் திரும்பி தேவனுக்கு பிரியமாய் மாறிடலாம். ஆனால் வந்து துன்மார்க்கருங்கிறது என்னன்னா கண்டினியூஸாக தன் வாழ்நாள் முழுவதும் பாவத்தில் விழுந்து கிடப்பாங்கல்ல. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பரியாசக்காரர். பரியாசக்காரர்னா வந்து பார்த்தீங்கன்னா ஏளனமாக பார்க்கறது, அடுத்தவங்களை வந்து தன்னை விட தாழ்வாக பார்க்கறது, தங்களை வந்து பெருமையாக நினச்சி கொள்றது, அடுத்தவங்களை வந்து கிண்டல் செய்கிறது, கேலி செய்கிறது, அடுத்தவங்களை தவறு எப்போ பார்த்தாலும் குற்றம் சொல்லிக்கொண்டே இருக்கிறது, இதுதான் வந்து பரியாசக்காரர். இவங்க மூணு பேரோட வழியிலும் நடவாம யாருடைய வழியில் நடக்கணுமா? கர்த்தரோட வேதத்தில் தியானமா இருக்கணுமா. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அதாவது அவரோட வேதத்துல ஃபர்ஸ்ட் பிரியமா இருந்து அந்த வேதத்தை தியானிச்சு அந்த அந்த வழியில நடக்கும்போது என்ன ஆகும்னா நம்ம வந்து ஒரு கனி கொடுக்கிற வாழ்க்கை வாழ்வோம் இல்லை. அதுதான் இல்லை, நிறைய நேரம் வந்து நம்ம வேதத்தை படிக்கிறோம், வேதத்தை தியானிக்க கூட செய்கிறோம், ஆனால் அந்த வேதத்தின்படி நம்ம நடக்கிறோமா? அதுதான் ரொம்ப கொஸ்டினாக இருக்கு இல்லையா? நிறைய நேரம் வந்து நீங்கள் கிறிஸ்தவர் வீட்டில் பார்த்தீங்கன்னா வேதாகமம் வந்து அந்த சண்டே மட்டும் கடைக்கு போகும்போது பைய எடுத்துகிட்டு போகிற மாதிரி அந்த பைபிளை வந்து சர்ச்சுக்கு எடுத்துகிட்டு போயிருப்பாங்க. அந்த பைபிளை நீங்கள் திறந்து பாருங்களேன், அப்படியே புத்தம் புதுசாக இருக்கும். கடவுள் நமக்காக இந்த உலகத்திற்குள்ள இருக்கிற மக்களுக்காக எழுதப்பட்ட ஒரே ஒரு புத்தகம். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நம்மளுடைய தகப்பன் நமக்காக ஒரு பத்திரம் எழுதிட்டு போறார், இங்கே எங்கெல்லாம் சொத்து இருக்குது, இங்கே எங்கெல்லாம் சொத்து இருக்குன்னு எடுத்துக்க மகனேன்னு சொன்னால் நம்ம எவ்வளோ அழகாக அந்த பத்திரத்தை படித்து படித்து ஒவ்வொரு லெட்டராக படித்து எங்கே சொத்து இருக்குது, எங்கே பணம் இருக்குன்னு நம்ம தேடி தேடி எடுத்துக்கோம் இல்லையா?
ஆனால் அதே தான் கடவுள் வந்து இந்த உலகத்தின் ஆசீர்வாதத்தை விட பரத்துக்குரிய ஆசீர்வாதத்துக்கு வந்து கடவுள் பைபிளில் வச்சிருக்காரு. அதை நம்ம தியானிக்கிறோமா? தேடி தேடி ஒவ்வொரு வார்த்தையாக கடவுள் என்ன சொல்லியிருக்கார், என் வாழ்க்கைக்கு என்ன சொல்லியிருக்கார், என் பிள்ளைகளுக்கு என்ன சொல்லியிருக்கார், நான் எப்படி ஊழியம் பண்ணணும், எப்படி கடவுளுக்கு பிரியமாய் வாழணும், நான் இதெல்லாம் தவறி போகும்போது நான் என்னெல்லாம் பண்ணணுங்கிறத வந்து பைபிளில் கொடுத்துருக்கேன். அதை நான் தியானித்து அதன்படி நடக்கிறதுக்கு நான் ட்ரை பண்ணுறேன்னா இல்லை. இல்லை பைபிள் வந்து ஒரு சடங்காச்சாரமாக ஆயிடுச்சு இல்லையா? ஏதோ மந்திர ஓதுற மாதிரி சண்டே சர்ச்சில் வந்து நாலு வசனத்தை படிக்கிறாங்க. அதே மாதிரி வந்து பாவ அறிக்கை சொன்னால் அந்த பாவ அறிக்கை வந்து ஒரு ஒரு சடங்காச்சாரமாக நம்ம சொல்லிட்டு வந்துட்டு இருக்கோம். அதை உணர்கிறவர்களா இல்லை. அந்த வசனம் வந்து நம்ம இடத்துல கிரியை செய்கிறதே இல்லை. ஏதோ வந்து அந்த அந்த வாய்ப்பாடு சொல்கிற மாதிரி கண்டினியூஸாக சொல்லிட்டு அதில் என்ன இருக்குது அதை உட்காந்து யோசிக்கிறது இல்லை. அந்த வசனம் எனக்கு என்ன சொல்லியிருக்கு, அந்த வசனத்தின் மூலம் நான் என்ன மாற்றப்படணும். ஏன்னா வசனம் வந்து நம்ம இருதயத்தை வந்து அப்படியே மாற்றிடுங்க. எம்மாவூர் சீஷர்கள் மத்தியில கடவுள் இயேசு கிறிஸ்து பேசும்போது அவர்கள் இருதயம் வந்து கொழுந்து விட்டு எரியுது இல்லை. அதுதான் அந்த வசனத்தின் மகிமை. ஒன்ஸ் அந்த வசனத்தின் மகிமையில நம்ம இருந்துட்டோம்னா நம்ம என்ன செஞ்சாலும் வாய்க்கும். ஏன்னா நம்ம வசனத்தை தியானிக்கும் போது நம்ம தேவனுக்கு பிரியமாய் நடக்க ஆரம்பிச்சிருவோம். வேதத்தின்படி தான் நம்ம வேலை செய்வோம், வேதத்தின்படி தான் நம்ம தொழில் செய்வோம், வேதத்தின்படி தான் நம்ம ஊழியம் செய்வோம். இப்படி நடக்கும்போது நம்ம செய்யறதெல்லாம் வாய்க்கும். அதனால நம்ம இன்னைக்கு என்ன பண்ணுவோம், நம்ம வேதத்தை தியானிப்போம். இல்லை வெறும் வந்து அது புக்காக படிக்காமல், ஒரு ஹிஸ்ட்ரி புக்காக படிக்காமல் அதை தியானிச்சு அந்த வசனத்தை வந்து அப்படியே உணவு போல உட்கொள்ளணும். உணவு போல உட்கொண்டு அது என்ன ஆகும்னா நம்ம உடம்புல போயிட்டு அது ரத்தமும் சதையாய் மாறி நம்ம உடம்புல அது கிரியை செய்கிற மாதிரி அந்த வசனத்தை வந்து நம்ம உட்கொண்டு நம்ம நம்மளுடைய உடம்புல அது வந்து கிரியை செய்யணும், நம்ம வாழ்க்கையில் அது கிரியை செய்யணும். ஸோ இன்னைக்கு வந்து நம்ம வேதத்தை வந்து வெறும் ஒரு சடங்காச்சாரமாக ஒரு வாய்ப்பாடு மாதிரி படிச்சிருந்தோம்னா, ஒரு மந்திரம் மாதிரி ஓதிருந்தோம்னா நம்ம கடவுள்கிட்ட மன்னிப்பு கேட்போம். கடவுளே, உங்கள் வேதத்தை தியானிக்கிறதுக்கு எனக்கு ஞானத்தை கொடுங்க, தாகத்தை கொடுங்க, அந்த ஆசையை கொடுங்க கடவுளே, உம்மை போல நான் மாறணும், நீர் சொல்கிறத நான் கேட்டு நடக்கணுங்கிற அந்த இருதயத்தின் வாஞ்சையை கொடுங்க கடவுளேன்னு கேட்கும்போது கடவுள் நம்மளை இருதயத்தை பார்ப்பார். உண்மையாக அவன் கேட்குறானா, இல்லை சும்மா ஏதோ கேட்கணும்னு கேட்குறானா, இல்லை மற்றவங்களுக்காக கேட்குறானான்னு கடவுள் பார்த்துட்டு நம்ம உண்மையாக கேட்டால் கண்டிப்பாக கடவுள் அந்த வாஞ்சையை கொடுப்பார். அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக நம்ம வந்து பைபிளை படிக்க ஆரம்பிச்சிடும். அந்த மகத்துவத்தை நம்ம தேவனுடைய மகத்துவத்தை நம்ம அதில் தெரிய ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் வந்து நம்மளை கடவுள் வந்து ஆசீர்வதிக்க எந்த தடையுமே இல்லைங்க. அதனால் இன்னைக்கு நம்ம வேதத்தை தியானிப்போம், கர்த்தரை போல மாறுவோம். கர்த்தர் தாமே இந்த வசனத்தை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.